திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் பட்டினத்து அடிகள் திருவிடை மருதூரிலே எழுந்தருளி அங்கே இருக்கக்கூடிய பெருமானை திருவிடை மருதூர் மும்மணி கோவை என்கின்ற பதிகத்தினை விண்ணப்பம் செய்கிறார். இது மும்மணி கோவை என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பானது.
11ஆம் திருமுறை.
இந்த திருவிடை மருதூர் மும்மணி கோவை என்கின்ற அந்த அமைப்பானது மிகவும் சிறப்பான முறையிலே
திருச்சிற்றம்பலம்.
நாமெல்லாம்
11ஆம் திரு
மிக எளிமையான முறையிலே அவரை புகழ்ந்து பாட வேண்டும் என்பதற்காக அவர் அருளி செய்த ஒரு அற்புதமான நூல் இந்த திருவிடை மருதூர் மும்மணி கோவை என்று சொல்லக்கூடிய அந்த பதிகம். இந்த பதிகத்திலே மூன்று அமைப்புகளாக செய்யுளிலே அமைத்து பாடுகிறார். இணை குறள் ஆசிரியர்பா, வெண்பா மற்றும் பல நேரிசை ஆசிரியர்பா, கட்டளை கலித்துறை போன்ற அமைப்புகளிலே அவர் பாடி விண்ணப்பம் செய்கிறார். அவர் தனக்கு ஞானம் பெற்ற நாள் முதல் இந்த உலக வாழ்க்கையெல்லாம் பொய்யானது என கருதி அவர் பல தலங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு இப்படிப்பட்ட பாடல்களை எல்லாம் விண்ணப்பம் செய்கிறார். பட்டினத்து அடிகள் எப்படி இறைவனை புகழ்ந்து பாடி இறைவனுடைய திருவடியை சேர்ந்தார் என்பதனை நாம் இப்பொழுது இந்த திருவிடைமருதூர் மும்மணிக்கோவையை நாமும் சிந்தித்து இறைவனுடைய ஞானம் பெற்றவராக இருக்கக்கூடிய பட்டினத்து அடிகளுடைய திருவடியை வணங்கி நாமும் இறைவனுடைய பேரன்பினை நாம் பெறும் வண்ணமாக இப்பொழுது இந்த பதிக பாடல்களை விண்ணப்பம் செய்வோம். திருச்சிற்றம்பலம். தெய்வத்தாமரை செவ்வியின் மலர்ந்து, தெய்வ தாமரை செவ்வியின் மலர்ந்து, வாடா புதுமலர் தோடென சிவந்து, வாடா புது மலர் தோடென சிவந்து, தெய்வத்தாமரை செவ்வியின் மலர்ந்து, தெய்வ தாமரை செவ்வியின் மலர்ந்து, வாடா புதுமலர் தோடென சிவந்து, சிலம்பும் கழலும் அலம்ப புனைந்து, சிலம்பும் கழலும் அலம்ப புனைந்து, கூற்றின் ஆற்றல் மாற்றி போற்றாது, கூற்றின் ஆற்றல் மாற்றி போற்றாது, வளம் புரி நெடுமால் ஏனமாகி நிலம் புக்கு, வளம் புரி நெடுமால் ஏனமாகி நிலம் புக்கு ஆற்றலின் அகழ்த்து தோற்றாது நிமிர்ந்து அகழ தோற்றாது நிலம் புக்கு ஆற்றலின் அகழ தோற்றாது நிமிர்ந்து பத்தி அடியவர் பச்சிலையிடினும் அடியவர் பச்சிலையிடினும் முக்தி கொடுத்து முன்னின்று அருளி முக்தி கொடுத்து முன்னின்று அருளி திகழ்ந்துளது ஒருவாள் திருவடி அங்கனம் சேர்ந்து மறுவில் கற்பகத்து உரு தளிர் வாங்கி மறுவில் கற்பகத்து உரு தளிர் வாங்கி நெய்யில் தோய்த்த செவ்வித்தாகி நூபுரம் கிடப்பினும் நொந்து தேவர் மடவரல் மகளிர் வணங்கு வீழ்த்த மடவரல் மகளிர் வணங்கு வீழ்த்த சின்னப்பன் மலர் தீண்டிச் சிவந்து சின்னப்பன் சின்ன பண்மலர் தீண்டிச் சிவந்து பஞ்சியும் அனிச்சமும் எஞ்ச எஞ்சாத்து திருவொடும் பொலியும் ஒருவாள் திருவடி திருவொடும் பொலியும் ஒருவாள் திருவடி நீல புள்ளி வாழ் உயிர் வேங்கை தோளின் கலிங்கம் மேல் விரித்து அசைத்து தோளின் கலிங்கம் மேல் விரித்து அசைத்து நச்சு எயிற்று அரவ கச்சையாப்புறுத்து பொழிந்துளது ஒருவாள் திருவிடை இளங்கொழி. பொழிந்துளது ஒருவாள் திருவிடை இளங்கொழி. அறத்த ஆடை விரித்து மீதீரி. ஆடை விரித்து மீது இரி. இறங்கு மணி மேகலை ஒருங்குடன் சாத்திய மருங்கிற்று ஆகும். ஒருங்குடன் சாத்திய மருங்கிற்று ஆகும். ஒருவாள் திருவிடை செங்கண் அரவும் பைங்கண் ஆமையும் கேழல் கோடும் வீழ்த்திறன் ஆக்கும் நுடங்கு நூலும் இடங்கொண்டு புனைந்து தவள நீறு அணிந்ததோ. பவள வெப்பு என் ஒளியுடன் திகழும் ஒருவாள் ஆகமம். ஒளியுடன் திகழும் ஒருவாளாகம். வாரும் வடமும் ஏற்பெறப் புனைந்து செஞ்சாந்து அணிந்து குங்குமம் எழுதி பொற்றாமரையின் முற்றா முகிழென உலகேழ் என்றும் நிலையில் தளரா. உலகேழ் என்றும் நிலையில் தளரா. முளையுடன் பொழியும் ஒருவாள் ஆகம். அயில்வாய் அரவம் வயின் வயின் அணிந்து மூவிலை வேழும் பூவாய் மழுவும் தமருகப் பறையும் அமர் தரத்து தாங்கி சிறந்து உளது ஒருபால். பறையும் அமர் தரத்தார் ஆங்கி சிறந்து உளது ஒருபால். திருக்கரம் செறிந்த சூடகம் விளங்கிய ஆடகக் குழக்கன்று உடன் ஆடக கழங்குடன் ஓமெனும் பந்தும் ஆமென் கிள்ளையும் திரிந்தே திகழும் ஒருபால் திருக்கரம். திரிந்தே திகழும் ஒருபால் திருக்கரம். இரவியும் எரியும் விரவிய வெம்மையின் ஒருபால் விளங்கும் திருநெடு நாட்டம் நவ்வியானின் செவ்வித்து ஆகி பாலில் கிடந்த நீலம் போன்று குண்டு நீர் குவளையின் குளிர்ந்து நிறம் பயின்று எம்மனோர்க்கு அடுத்த வெம்மை நோய்க்கு இரங்கி உலகேழ் புரக்கும் ஒருபால் நாட்டம். நொச்சி பூவும் பச்சை மத்தமும் கொன்றை போதும் மென் துணர்த்து தும்பையும் மென் துணர் தும்பையும் கங்கை ஆறும் பைங்கண் தலையும் அரவும் மதியும் விரவித் தொடுத்த சூடாமாலை சூடி பீடுகெழு நெருப்பில் திரித்து அனைய உருக்கிளறு சடிலமொடு நான்முகம் கரந்த பால் நிற அன்னம் காணா வண்ணம் கருத்தையும் கடந்து சேன் இகந்து உளதே ஒருபால் திருமுடி பேணிய கடவுட்கற்பின் மடவரல் மகளிர் கற்பகவனத்து பொற்பூவாங்கி கை வைத்து புனைந்த தெய்வமாலை நீல குழல் மிசை வளை மேல் நீ வந்து வண்டும் தேனும் கிண்டு திளைப்ப திருவொடு ஒளியும் ஒருபால் திருமுடி இணைய வண்ணத்து நினைவரும் காட்சி இருவையின் உருவும் ஒருவயிற்றாகி வலப்பால் நாட்டம் இடப்பால் நோக்க வானுதல் பாகம் நாணுதல் செய்ய வலப்பால் திருக்கரம் இடப்பால் வனமுலை தை வந்து வருட மெய்மயிர் பொடித்து ஆங்கு மெய்மயிர் பொடித்து ஆங்கு உலகம் ஏழும் பன்முறை ஈன்று மருதிடம் கொண்ட ஒரு தனி கடவுள் நின் திருவடி பரவுதும் யாமோ நின் திருவடி பரவுதும் யாமே நெடுநாள் இறந்தும் பிறந்தும் இழைத்தனம் மறந்தும் சிறை கருப்பாசயம் சோரா சிறை கரு பாசயம் சேரா மரித்தும் புகா வாழ்வு பெற்றற் பொருட்டே மரித்தும் புகா வாழ்வு பெறற் பொருட்டே.